ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முட்டைகோஸ் பொரியல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 150 கிராம் கோஸு ரெண்டுத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்ச பிறகு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடாய் வச்சுருக்கோம். கடாயில் 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் கடுகு உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை நல்லா ரோஸ்ட் ஆகுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்த பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வறுத்தா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா பூண்டு கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இதெல்லாம் வதக்கி எடுத்த பிறகு நம்ம வந்து வேக வச்சுருக்க அந்த பாசி பருப்பையும் கோஸையும் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 4 or 5 minutes கிளறி விட்டுட்டே இருங்க. கிளறி விட்டுட்டே இருக்கும்போது 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் தேவையான அளவு முட்டைக்கோஸ் பொரியலுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. ஓகே, இது ரெண்டுத்தையும் சேர்த்தாச்சு. இதையும் 2 மினிட்ஸ் அப்படியே கிளறி விட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து லாஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் திருவலை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கிட்டு அப்படியே மத்தியானம் லஞ்சுக்கு சாம்பார் சாதத்துக்கோ லெமன் சாதத்துக்கோ தயிர் சாதத்துக்கோ சர்வ் பண்ணுங்கள். சூப்.